இந்த ஒரு நெல்லிக்காய் ஜூஸை தொடர்ந்து 7 நாள் குடிக்கிறதுனால உங்கள் உடம்புல ஒரு மேஜிக்கே நடக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் போல் இஞ்சி, அது கூட வந்து ஜீரகம், ஒரு 5 நெல்லிக்காய் போல் எடுத்துக்கிறேன். இது ஒரு ஆளுக்குன்றதுனால 5 நெல்லிக்காவே போதும். இதோட தண்ணி சேர்த்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மிக்சர் ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு ஜூஸ் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மோர் கூட சேர்த்துக்கலாம். மோரே இல்லாமல் இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரத்தத்தை சுத்தப்படுத்த இது ரொம்பவே யூஸ் ஆகுது. இது இல்லாமல் வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஜூஸுன்னே சொல்லலாம். இதில் இன்னும் என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இது எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லது. மெயினாக அல்சர் இருக்கிறவங்க வாரத்துக்கு 2 தடவை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பீங்க. இப்போ இந்த ஜூஸை நம்ம ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு டேஸ்ட்டை இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி வேணும்னா நீங்கள் வந்து லெமன் புழிஞ்சிக்கலாம். லெமன் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தயிர் கூட சேர்த்துக்கிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிரும் நெல்லிக்காவும் சேர்த்து குடிக்கும்போது சளி பிடிக்க சான்ஸ் இருக்குன்றதுனால நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். இதை தொடர்ந்து 40 நாள் சாப்பிட்டீங்கனாலே போதுங்க, உங்களோட ஸ்கின், ஹேர், உடம்புல இம்யூனிட்டி லெவல் எல்லாத்தையுமே பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். சூப்பரான ஒரு நெல்லிக்காய் வச்சு இம்யூனிட்டி பூஸ்டர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நெல்லிக்காய் இதை மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி சொத்தையாக இருக்கிறதோ கலர் மாறி இருக்கிறதோ அதை சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா வந்து கெட்டு போயிடும். இதை மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட் பண்ணதுக்கப்புறமா தேன் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் தேனாக கிடச்சிதுன்னா ரொம்பவே நல்லது. நெல்லிக்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பெப்பரை முழுசாகவும் போடலாம், பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். நான் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெல்லிக்காயிலையும் ஈரம் இருக்கக்கூடாது, ஸ்பூன்லேயும் ஈரம் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. ஒரு வாரம் இதை வெயிலில் வச்சு எடுத்தால் போதுங்க. 40-45 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம், கண்டிப்பாக கெட்டு போகாது. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம என் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். ஆம்லா ஜூஸ் குடிச்சிங்கன்னா உங்கள் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், ஸ்கின்னு க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வெயிட்டை மெயின்டைன் ஆகும். சரி, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலையும் நெல்லிக்காவும் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அது அரைக்க தேவையான அளவுக்கு தண்ணி, இது எல்லாத்தையுமே ஊற்றி கிரைண்டரில் நல்லா கரமுறை கரமுறைன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கோங்க. அப்படியே கூட குடிச்சிக்கலாம், ஆனால் வாயில் நரமுறைன்னு மாட்டோம். நல்லா புழிஞ்செடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு பட்டர் மில்க் கலந்து நல்லா ஆற்று ஆற்றி எடுத்து ஊற்றி குடிச்சிங்கன்னா சூப்பரான எம்மியான ஆம்லா ஜூஸ் ரெடி. மறக்காமல் சேவ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். இருக்குது அப்படின்னு இருந்தால் கூட இந்த ஒரு மோரை குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு கூடிய சீக்கிரமே சரியாகிறத கண்கூடாக பார்க்கலாம். முடி கொட்டுற பிரச்சனை 10 நாளே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அதுக்கு விரல் சைஸு இஞ்சி எடுத்துக்கிறேன்.
இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. நான் 2 பேருக்கு எடுத்துக்கிறதுனால ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். இது கூட தயிர், பசுந்தயிராக இருந்தால் இன்னுமே ரொம்பவே நல்லது. தயிர் வந்து உடல் சூட்டை குறைக்கும். இஞ்சி வந்து வயிற்றுல இருக்கிற புண் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்குங்க. நான் ஹிமாலயன் பிங்க் சால்ட் எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை பற்றி சொல்லவே தேவையில்லை. இருந்தாலும் இதோட டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேணும்னா வடிகட்டலாம். நான் வடிகட்டல, அப்படியே தான் குடிச்சிக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா செம்ம ரிசல்ட்டு தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.